இன்று நாம் ஆலயத்தின் புனித சின்னமான கொடிமரம் பற்றி பேசப் போகிறோம். ஆலயத்துக்கு நுழைந்தவுடன் கருவறையை நேர் எதிரே உயர்ந்து நிற்கும் அந்த கொடிமரம் சாதாரண மரம் அல்ல. அது வானுக்கும் பூமிக்கும் இடையே ஒரு புனித இணைப்பாக விளங்குகிறது. மரத்தால் செய்யப்பட்டு பித்தளை அல்லது செம்பால் போர்த்தப்பட்ட அந்த கொடிமரம் பக்தியின் அடையாளம். ஆலய கோலாகல விழாக்கள் தொடங்கும் போது கொடிமரத்தில் கொடியேற்றப்படும். அது ஒரு அழைப்பு. மனிதர்களுக்கும் தேவதைகளுக்கும் அனைத்து பிராணிகளுக்கும் இங்கு திருவிழா தொடங்கியது என்ற அறிவிப்பு. ஆன்மீக ரீதியாக கொடிமரம் சரணாகதியின் அடையாளம். எப்படி பறக்கும் கொடி உயரத்தில் பறக்கிறதோ அதுபோல நம் மனமும் ஆன்மாவும் இறைவனை நோக்கி உயர வேண்டும் என்பதை காட்டுகிறது. அந்த கொடிமரத்தை பார்த்து ஒரு நிமிடம் நின்று வணங்குங்கள். அது எவ்வளவு உயரமாக வானத்தை நோக்கி நிற்கிறது என்பதை நினைத்து உங்கள் உள்ளத்தையும் அதேபோல் தெய்வத்தை நோக்கி உயர்த்திக் கொள்ளுங்கள்.